Hi friends, இன்று நாம் இங்கே, அங்கே மற்றும் திசைகள் தொடர்பான முக்கியமான தமிழ் சொற்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். இது உங்கள் தினசரி உரையாடல்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Welcome to Tamil to Hindi Express. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Above, above X, மேலே எக்ஸுக்கு மேல். ऊपर X के ऊपर, ऊपर X के ऊपर. We were flying above the clouds. நாங்கள் மேகங்களுக்கு மேலே பறந்து கொண்டிருந்தோம். நாங்கள் ஹம் மேகல் மேகங்களுக்கு மேலே बादलों के ऊपर பறந்து கொண்டிருந்தோம், उड़ रहे थे. हम बादलों के ऊपर उड़ रहे थे. Below, below X, கீழே, எக்ஸுக்கு கீழே. नीचे X के नीचे. வாக்கியத்தில் she has a pain below her neck. அவளுக்கு கழுத்துக்கு கீழே வலி இருக்கிறது. उसकी गर्दन के नीचे दर्द है. उसकी गर्दन के नीचे दर्द. Outside, outside X, வெளியே, எக்ஸுக்கு வெளியே. बाहर X के बाहर, बाहर X के बाहर. வாக்கியத்தில் the dog is outside. நாய் வெளியே இருக்கிறது. कुत्ता बाहर है. நாய் कुत्ता வெளியே இருக்கிறது बाहर है. कुत्ता बाहर है. Inside, inside X, உள்ளே, எக்ஸுக்குள். अंदर X के अंदर. The cat is inside the house. பூனை வீட்டிற்குள் இருக்கிறது. பூனை பில்லி வீட்டிற்குள் घर के இருக்கிறது अंदर है. बिल्ली घर के अंदर है. In இல், ஹிந்தில மே. I live in Mumbai. நான் மும்பையில் வசிக்கிறேன். நான் மும்பையில் வசிக்கிறேன். मैं मुंबई में रहता हूँ. நான் मैं மும்பையில் मुंबई में வசிக்கிறேன் रहता हूँ. मैं मुंबई में रहता हूँ. On மேல், ஹிந்தில पर. The book is on the table. Table மேல புத்தகம் இருக்கிறது.
ஆன் மேல், ஹிந்தியில பர். வாக்கியத்துல பார்க்கலாம். The book is on the table. Table மேல் புத்தகம் இருக்கிறது. டேபிள் மேல் மேஸ் பர் புத்தகம் இருக்கிறது. கிதாப் ஹை. மேஸ் பர் கிதாப் ஹை. மேஸ் பர் கிதாப் ஹை. ஃப்ரம் இருந்து, ஹிந்தியில say. I have come from Mumbai. நான் மும்பையிலிருந்து வருகிறேன். मैं मुंबई से आया हूँ. நான் मैं மும்பையிலிருந்து மும்பை சே வருகிறேன் ஆயா ஹூம். मैं मुंबई से आया हूँ. பை மூலமாக, ஹிந்தியில சே. இதுக்கு முன்னாடி ஸ்லைட்ல பார்த்தோம், இருந்து நம்ம சே சொன்னோம். மூலமாக கூட ஹிந்தியில சே தான் சொல்லுவாங்க. வாக்கியத்துல பார்க்கலாம். I came by bus. நான் பஸ் மூலமாக வந்தேன். ஹிந்தியில மே பஸ் சே ஆயா. நான் மே பஸ் மூலமாக பஸ் சே வந்தேன் ஆயா. மே பஸ் சே ஆயா. நெக்ஸ்ட் டு நியர் எக்ஸ், அருகில் எக்ஸ் அருகில். ஹிந்தில பாஸ் எக்ஸ் கே பாஸ். பாஸ் எக்ஸ் கே பாஸ். உதாரணம் பார்க்கலாம். The dog is sitting next to the cat. நாய் பூனையின் அருகில் அமர்ந்திருக்கிறது. ஹிந்தில குத்தா பில்லி கே பாஸ் மே बैठा है. நாய் குத்தா பூனையின் அருகில் பில்லி கே பாஸ் மே அமர்ந்து இருக்கிறது बैठा है. कुत्ता बिल्ली के पास में बैठा है. Via X, X க்கு வழியாக, X से होकर, ஹிந்தில X से होकर. I went to Mumbai via Delhi. நான் டெல்லி வழியாக மும்பை சென்றேன். मैं दिल्ली से होकर मुंबई गया. நான் मैं டெல்லி வழியாக दिल्ली से होकर मुंबई சென்றேன். मुंबई गया. मैं दिल्ली से होकर मुंबई गया. ஹிந்தில டெல்லிய தில்லின்னு சொல்லுவாங்க. நார்த் இன் the north, வடக்கு வடக்கில். உத்தர் உத்தர் மே, உத்தர் உத்தர் மே. The weather in the north is cold. வடக்கில் வானிலை குளிராக இருக்கிறது. வடக்கில் உத்தர் மே வானிலை மௌசம் குளிராக இருக்கிறது ठंडा है. उत्तर में मौसम ठंडा है.
அடுத்தது சவுத், இன் the south, தெற்கு தெற்கில். दक्षिण दक्षिण में, दक्षिण दक्षिण में. I grew up in the south. நான் தெற்கில் வளர்ந்தேன். நான் मैं தெற்கில் दक्षिण में வளர்ந்தேன் पला बड़ा हूँ. मैं दक्षिण में पला बड़ा हूँ. East, in the east, கிழக்கு கிழக்கில். ஹிந்தில पूर्व पूर्व में, पूर्व पूर्व में. The sun rises in the east. சூரியன் கிழக்கில் உதிக்கிறது. ஹிந்தில सूरज पूर्व में उगता है. சூரியன் சூரஜ் கிழக்கில் पूर्व में உதிக்கிறது उगता है. The sun rises in the east. சூரியன் கிழக்கில் உதிக்கிறது. ஹிந்தில सूरज पूर्व में उगता है. சூரியன் சூரஜ் கிழக்கில் पूर्व में உதிக்கிறது उगता है. सूरज पूर्व में उगता है. West, in the west, மேற்கு மேற்கில். ஹிந்தில पश्चिम पश्चिम में, पश्चिम पश्चिम में. The sun sets in the west. சூரியன் மேற்கில் மறைகிறது. சூரியன் மேற்கில் மறைகிறது. ஹிந்தில सूर्य पश्चिम में अस्त होता है. சூரியன் சூரிய மேற்கில் पश्चिम में மறைகிறது अस्त होता है. सूर्य पश्चिम में अस्त होता है. அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை அழுத்துங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.